ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரைடே pallavarammarket தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து இங்க என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத வந்து உங்களுக்கு சின்ன ஒரு கிளான்ஸா காட்ட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நாங்க வந்து இப்போ வந்து என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து இந்த ஸ்லிப்பர்ஸ், அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான அந்த வாஷிங் லிக்விட்ஸ் அதெல்லாம் தான் இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். அண்ட் அப்படியே அதுக்கு ஆப்போசிட் சைட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஃபர்னிச்சர்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. இந்த ராட் ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் வந்துட்டு யூஸ்டு ப்ராடக்ட்ஸ் தான். எதுவுமே வந்து நியூ ப்ராடக்ட்ஸ் கிடையாது. எல்லாமே யூஸ்டு, அதை ரீஒர்க் பண்ணியிருக்காங்க. வாஷிங் மிஷின்ஸ் எல்லாமே யூஸ்டு ப்ராடக்ட்ஸ் தான். ஆனால் இங்கே வந்து நீங்கள் எல்லாமே இங்கே வந்து கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வந்து உங்களுக்கு இங்கே கிடைக்கும். இந்த ஸ்லிப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் 100 ருபீஸ் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் இங்கே பீரோஸ்லாம் கூட இருந்துச்சு. பீரோலாம் வந்துட்டு நல்ல கண்டிஷன் தான் இருந்துச்சு. அண்ட் நாங்கள் அது ரேட் பார்த்தீங்கன்னா கேட்கல. அண்ட் ஆஃபீஸ் சேர்ஸ்லாம் இருந்துச்சு. அண்ட் இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸும் இருந்துச்சு. நிறைய ஃபர்னிச்சர் இருந்துச்சு. ஆனால் இது எல்லாமே வந்து யூஸ் பண்ண ஃபர்னிச்சர் தான். எதுவுமே நியூ ப்ராடக்ட்ஸ் கிடையாது. எல்லாமே ரீஒர்க் பண்ணது. அண்ட் ட்ரெஸ்ஸஸ் கூட இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் 100 ருபீஸ் தான் எது எடுத்தாலும். அந்த மாதிரி நிறைய சாரீஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம்ஸ்லாம் இருந்துச்சு. 3 பர்ஃப்யூம்ஸ் வந்து 100 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த லஞ்ச் பேக்லாம் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அண்ட் ஷர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே 100 ருபீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கேயே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹேங்கிங் டிசைன் கடை கூட இருந்துச்சு. இது வந்து 100 ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க இந்த ஹேங்கிங் இது கூட. அண்ட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே செப்பல்ஸ், ட்ரெஸ்ஸஸ், அதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபர்னிச்சர் தான். இந்த கொஞ்சம் என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெஸ்ஸஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஓல்டு ஐட்டம்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபர்னிச்சர்ஸ் தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் உள்ளே போக போக உங்களுக்கு வந்து எல்லாமே மாறும். இங்கே கீ செயின் கூட இருந்துச்சு. இதில் வந்து நேம் போட்டு தருவாங்க, அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. அண்ட் நம்மளுக்கு தேவையான நெட்ஸு அந்த மாதிரிலாம் நிறைய பொருள்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய யூஸ்ட் ஐட்டம்ஸ் தான் இருக்கும் இங்கே எப்பயுமே. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் பார்க்கலாம். அண்ட் மியூசிக் ப்ராடக்ட்ஸ் கூட இருந்துச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து யூஸ்ட் மியூசிக் ப்ராடக்ட்ஸு. அண்ட் நான் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டேபிள்ஸ்லாம் காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் டேபிள். இதெல்லாம் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ரீஒர்க் பண்ணது, யூஸ் தான், பட் ஆனால் நான் ரீஒர்க் பண்ணதுனால நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதெல்லாம் ஆஃபீஸ் சேர்ஸ் இதெல்லாம் அப்படியே வச்சுருந்தாங்க. நிறைய பேர் வந்து வாங்கிட்டும் போவாங்க இங்கேருந்து. நல்லா தான் இருக்கும் கண்டிஷன்ஸு. அண்ட் சோஃபாஸ்லாம் வந்துட்டு நல்லா பேக் பண்ணி சீல் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறைய சோஃபாஸ் இருந்துச்சு. கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. வுட் சோஃபா கலெக்ஷன்ஸ் கூட இருந்துச்சு. இதெல்லாம் வுட் ஃபர்னிச்சர். இதெல்லாம் நல்லா குட் கண்டிஷன்லேயே இருக்குது. நல்லா சூப்பராக இருந்துச்சு, பண்ணி வச்சுருந்தாங்க. அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. நிறைய பேர் வந்து வாங்குவாங்க இங்கேயும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா தான் இருக்கும். அண்ட் அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கீரைலாம் வித்துட்டு இருந்தாங்க. இங்கே வந்து கொத்தமல்லி இதெல்லாம். அண்ட் வால் கிளாக்ஸ்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் 100 ருபீஸ் தான் சொன்னாங்க வால் கிளாக்ஸ்லாம். அண்ட் ட்ரெஸ்ஸஸ், நிறைய ட்ரெஸ்ஸஸ், சாரீஸ்லாம் உங்களுக்கு வந்து நிறைய இருக்கும். டாய்ஸு, அதுக்கப்புறம் இந்த பெல்ட்டு, பர்ஸ் இதெல்லாம் நிறைய இருந்துச்சு.
அண்ட் இதெல்லாம் வந்துட்டு குழந்தைங்களுக்கு டாய்ஸ். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ், எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் 35 ருபீஸ் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இங்கே வந்து நிறைய இந்த கரண்டிங்க, இந்த பிளாஸ்டிக் பாத்திரங்க அதெல்லாம் நல்லாயிருக்கும். நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும். 35 ருபீஸ்க்கு அது ஒர்த் தான். உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காட்டுறேன் பாருங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து 15 ருபீஸ், எது எடுத்தாலும் 15 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கேயும் வந்துட்டு நம்மளுக்கு நிறைய நைஃப், அப்புறம் வந்துட்டு கரண்டிங்கெல்லாம் இருந்துச்சு. அண்ட் அப்புறம் வீட்டுக்கு தேவையான இந்த லிக்விட், அதுக்கப்புறம் இங்கே ஃபிஷ் இதுதான் இருந்துச்சு. இங்கெல்லாம் வந்து ஒரு பேக்கெட் வந்து ஒவ்வொரு ரேட் மாறும். 50, 80 ருபீஸ் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கோல்ட் ஃபிஷ் இருந்துச்சு, ஃபைட்டர் ஃபிஷ் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து தொட்டியை வந்து செட்டப் பண்ணியே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க இங்கேருந்து. அண்ட் ஸ்கூல் பேக்ஸ்லாம் இருந்துச்சு. பேக் பேக்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா மேட்லாம் பார்த்தீங்கன்னா 4 மேட்ஸ் வந்து 100 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளை சாமாங்க. பித்தளை சாமாங்க வந்துட்டு எல்லாமே வந்து ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டமாக வைக்கலாம். எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கொஞ்சம் ரஸ்டியாக தான் இருக்குது, பட் ஆனால் அது நம்ம க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஆனால் அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அண்ட் இதெல்லாம் வந்து சும்மா டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அண்ட் இவங்க ஹேண்ட் பேக்லாம் பார்த்தீங்கன்னா 150லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 200, 300 அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க பேக் பேக், ஹேண்ட் பேக்லாம். அண்ட் இதெல்லாம் வந்து சில்வர் பாத்திரங்க. அண்ட் கல் சட்டி, ஆப்ப பணியார சட்டி அதெல்லாம் இருந்துச்சு. நிறைய இருந்துச்சுங்க. அது பக்கத்துலேயே எப்படி பார்த்தீங்கன்னா டெம்பர் கிளாஸு, ஃபோன் கேசஸ் அதெல்லாம் இருந்துச்சு. இந்த பெட்ஷீட்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 1200 சொன்னார். ஆனால் இது வந்து அந்தளவுக்கு ஒர்த்தான்னு தெரியல. Because இது ரேட், அதுக்கு ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி மெட்டீரியல் இல்லை. அண்ட் இந்த வாளிலாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 350, 250 அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சில்வர் வாளி, தூக்குலாம் இருந்துச்சு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மளிகை சாமான் பொருட்கள்லாம் இருக்கும். இதில் வந்து பேக்கெட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ், 20 ருபீஸ், 30 ருபீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எந்த பேக்கெட் எடுத்தாலும் அந்த மாதிரி. அது பக்கத்துலேயே வந்து ஸ்கூல் பேக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அண்ட் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் நிறைய இங்கே நீங்கள் வாங்கலாம். பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருக்கும், குட் கண்டிஷன்லேயும் இருக்கும். அண்ட் ஸ்லிப்பர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் 100 ருபீஸ். பில்லோஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2 பில்லோ எடுத்தால் வந்துட்டு 200 அப்படி மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. நல்லா குஷன் மாதிரி இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மிளகா கடை, மளிகை சாமான் எல்லாமே இங்கே இருக்கும். நீங்கள் ஆல் இன் ஆல் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பூண்டு இதுலேருந்து எல்லாமே இங்கே இருந்துச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன் நான். இதெல்லாம் வந்து கலர் அப்பளம். இதெல்லாம் வந்துட்டு ஜஸ்ட் வந்து 10 ருபீஸ், 20 ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க ஒரு பேக்கெட்டு. ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து ப்ரைஸ் வந்து வேரி ஆகும். நான் உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காட்டுறேன் பாருங்க. பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 250 ருபீஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அண்ட் இந்த கடையில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பூண்டு, அதுக்கப்புறம் பட்டாணி அதெல்லாம் இருந்துச்சு. நான் உங்களுக்கு வந்து அதோட ரேட்டோட போர்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ வந்துட்டு 1/2 கிலோ பூண்டு வந்து 80 ரூபா அந்த மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க.
அண்ட் கண்ணாடி பேங்கிள்ஸ், அதுக்கப்புறம் இந்த காப்பு, அந்த ஊசிமணி அதெல்லாமே வச்சுருந்தாங்க நிறைய. அண்ட் இந்த மாதிரி டூல்ஸ்லாம் வந்து நிறைய இருக்கும். இங்கே நீங்கள் வந்து பார்க்கலாம். லைக் கார்டனிங் டூல்ஸோ இல்லை வீட்டுக்கு தேவையான டூல்ஸோ அந்த மாதிரி நிறைய நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பொம்மைங்க வந்து நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து எது எடுத்தாலும் 100 ருபீஸ். நல்லா இருந்துச்சு, குட் குவாலிட்டியில் இருந்துச்சு இந்த பொம்மைங்க எல்லாமே. நல்லா சாஃப்ட் டாய்ஸ் மாதிரி இதுதான் ஃபுல்லாகவே இது சாஃப்ட் டாய்ஸு. உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே பீஸ் வந்து நல்லா தான் இருந்துச்சு. எதுவுமே ப்ராப்ளம் டேமேஜ் எதுவுமே கிடையாது. 100 ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் அப்பளம் இங்கே ஆல்ரெடி ரேட்லாம் போட்டு வச்சுட்டாங்க, 20 ருபீஸ் அப்படின்ற மாதிரி. அப்பளம்லாம் 20 ருபீஸ். அதுக்கப்புறம் நிறைய பருப்பு வகைகள் எல்லாம் 20. அதுக்கப்புறம் இந்த வடகம் அதெல்லாம் வந்து 10 ருபீஸ். தாளிக்கிறதுக்காக வடகம், மிளகா சாமானும் அவங்க ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. கிலோ கணக்கில் வச்சுருந்தாங்க. ஒரு கிலோ வந்து 150. அண்ட் அதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஷால்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. துப்பட்டாலாம் அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அண்ட் இதெல்லாம் வந்து பிளான்ஸ், இதெல்லாம் நல்லா அழகாக இருந்துச்சு. நிறைய வந்து மிளகா சாமான் வந்து நான் இங்கே நிறைய பார்க்கலாம். மிளகா, அதுக்கப்புறம் தனியா, பூண்டு இதெல்லாம் வந்து நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அண்ட் இதெல்லாம் வந்து ஷால்ஸ், வீட்டுக்கு தேவையான தோரணம் எல்லாமே இங்கே கிடைக்கும். கருவாடுலாம் வந்துட்டு ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. வாழை கருவாடுலாம் வந்துட்டு 80 ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க 1/4 கிலோ. அவர் பிரிச்சியும் காட்டினாரு, நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஒரு கிளான்ஸ் காட்டுறேன். கருவாடுலாம் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. நல்லா பார்க்கறதுக்கும் நல்லா இருந்துச்சு. நல்லா பீஸ்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் பார்த்துப்போம் நம்ம. இந்த வாட்டர் பாட்டில் இன்டர்நெட்டில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வாட்டர் பாட்டில் இதெல்லாம் வந்து 250 ருபீஸ் சொன்னாங்க. அண்ட் இங்கே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எது எடுத்தாலும் 150 ருபீஸ் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த பெரிய பாட்டில் பார்த்தீங்கன்னா 3 பீசஸ் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது 250 ருபீஸ். இதெல்லாம் வந்து நார்மல் ஸ்லிப்பர் அண்ட் ஸ்டீல் பாட்டில்ஸ்லாம் வந்துட்டு எது எடுத்தாலும் 150 ருபீஸ். நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காட்டுறேன் பாருங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா அலுமினியம் பாத்திரம் அப்புறம் ஸ்டீல் பாத்திரம் நிறைய வச்சுருந்தாங்க. இப்போ அந்த இட்லி குண்டா காமிச்சாங்களே அதெல்லாம் வந்துட்டு 250 அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. 350, 250 அப்படின்ற மாதிரி. அண்ட் அவங்ககிட்டயே நிறைய வந்து பாத்திரங்கள் அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இது 2 ட்ரெஸ் எடுத்தால் வந்து 500 அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. Night dresses, skirt and pant. And இதெல்லாம் வந்து ஜாடி ஐட்டம்ஸ்லாம் இங்கே நிறைய இருந்துச்சு. கண்ணாடி ஐட்டம்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பாத்திரங்க, அப்புறம் விளக்கு, குத்து விளக்கு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மண் சட்டி. அதுக்கப்புறம் இப்போ பொங்கல் வர வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சீசனில் நிறைய பேர் வந்து கோலம் யூஸ் பண்ணுவீங்க. அதனால கோலம் மாவுலாம் நிறைய இருந்துச்சு. அண்ட் அவங்ககிட்டயே பார்த்தீங்கன்னா நிறைய ஜாடி வச்சுருந்தாங்க. நிறைய அழகழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ஷீட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும் இங்கே. எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ், நம்ம சும்மா டீப்பா மேலே வைக்கலாம், சொட்கேஸில் வைக்கலாம், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா கடாய், சட்டிங்க அதெல்லாம் நிறைய இருந்துச்சு. இதெல்லாம் நைட்டிஸு. இதெல்லாம் வந்துட்டு ஒரு நைட்டி 100 ருபீஸ் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. லெகின்ஸ்லாம் வந்துட்டு 100 ருபீஸ். நிறைய கலர் லெகின்ஸ்லாம் இருந்துச்சு.
ஒரு கிளான்ஸ் காட்டுறேன் உங்களுக்கு. மண் சட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு, குவாலிட்டியாக இருந்துச்சு. அவங்ககிட்டயும் நிறைய இந்த பீங்கான் கிளாஸஸ், கப்பு, அதுக்கப்புறம் உரல், அப்புறம் அம்மிக்கல் இதெல்லாமே வச்சுருந்தாங்க. அம்மிக்கல் வந்துட்டு கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல, நம்மளுக்கு வேற எங்கேயும் நமக்கு அந்த மாதிரி கிடைக்காது இல்லைங்களா? ஆனால் மண் சட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சுருந்தாங்க. அழகாக இருந்துச்சு, உண்டியல்லாம் இருந்துச்சு. அண்ட் பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி ரேட் மாறும். அப்படியே நாங்கள் வந்து இங்கே பெட் ஷாப்க்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோழி, அப்புறம் மீன் தொட்டி, ஃபைட்டர் ஃபிஷ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்துட்டு ஃபைட்டர் ஃபிஷ், அந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி. அண்ட் ஃபிஷ்ஷஸ்லாம் பார்த்தீங்கன்னா கப்பீஸ் அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து கப்பீஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு, கலர் கப்பீஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு நிறைய குட்டி குட்டி பேரட்ஸ் அண்ட் இதெல்லாம் இருந்துச்சு. அண்ட் பப்பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு, அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. அதில் ஒரு பப்பி வந்து நான் கேட்டேன், இது வந்து லேப்னு சொன்னாங்க, மெயிலு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5000 அப்படின்னாங்க. அழகாக இருக்குது, செம்ம துரு துரு துருன்னு இருந்தார் அவரு. அவங்க தூக்கி நம்மளுக்கு காட்டினாங்க. அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பொமேரியன் சொன்னாங்க. இங்கே வந்துட்டு ஃபீமேல் வந்து 5, மேல் வந்து 8000 அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஸோ இந்த டாக் வந்து என்ன ப்ரீட் எனக்கு தெரியல. பட் ஆனால் இந்த டாக் வந்து ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா 11,000 சொன்னாங்க. 37 வீக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. செம்ம குட்டி குட்டி அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. துரு துரு துருன்னு இருந்தாங்க, பார்க்கறதுக்கே அழகாக இருந்தாங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கலர் கலராக கொஞ்சம் கோழி குஞ்சுங்க வச்சுருந்தாங்க. இது என்ன ப்ரைஸ் எனக்கு தெரியல, சரியாக கேட்கல. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பெட் அனிமல்ஸ் இருக்குது. நம்ம கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும். சிலது நல்ல கண்டிஷன்ஸ் இருக்கும், சிலது வந்து கொஞ்சம் கண்டிஷன்ஸ் சரியில்லாமல் இருக்கலாம், அப்படியே இருக்கும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ப்ரீட் டாக்ஸ் வந்து நிறைய ப்ரீட் டாக்ஸ் வச்சுருந்தாங்க. அண்ட் குருவிங்க அப்புறம் பறவைங்கள்லாம் நிறைய இருந்துச்சு. அவங்களே வந்து எல்லாமே செட்டப் பண்ணி முதல் கொண்டு எல்லாமே வச்சுருக்காங்க. அண்ட் இங்கே ஒரு கடை பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய், ஊறுகாய், அதுக்கப்புறம் கருப்பட்டி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்து சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு கடையோட டீட்டெயில்ஸும் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதோட இந்த vlog-அ நான் முடிச்சுக்கிறேன். இது வந்து பார்ட் 1. பார்ட் 2ல வந்து சந்தையில் வந்து என்னென்ன காய்கறிகள் அந்த இதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பூச்செடிகள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.